இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
पूरा एक्सेस लेने RBL L&T सुस्ती
எங்களால முடியல, நாங்க போறோம். கடனில் சிக்கிய ஏழை குடும்பம், தாயுடன் கலங்கிய பாச மகன், வேலூரில் அதிர்ச்சி.
होता नहीं, चल जाती है हमें सब भी हमने माफ़ कर लिया। होता नहीं क्या है भी मेरा बाबा को पकड़ो, किसके ऐसे भी होता नहीं। आज मैं आने भी खड़ा खड़ा लोन ना ले लिया है। अब सुबह से अच्छा लगा पेट्रोल ले लगा तो जाए दिन अब तक आया नहीं। हम ना बचा लिया, हम ना बचाना और तुम्हें क्या करना है करो। होता बोलना होता तुम्हारा वास्ते होता नहीं, माफ़ कर लिया।
வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டுக்கு அருகே உள்ள ஏரிக்குத்திமேடு பகுதியைச் சேர்ந்தவர் அன்சார். இவருக்கு 50 வயதாகிறது. தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி மும்தாஜ். இந்த தம்பதிக்கு இம்ரான் என்ற மகன் உள்ளார். 26 வயதான இவர் அங்குள்ள தனியார் கம்பெனியில் வேலை செய்து வந்தார். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இதனிடையே அன்சார் குடும்பம் கடந்த சில ஆண்டுகளாக வறுமையில் வாடியிருக்கிறது. அதனை சரி செய்வதற்காக மனைவி மும்தாஜ், மகன் இம்ரான் மற்றும் உறவினர்கள் பெயரில் மகளிர் குழு, ஃபைனான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கடன் வாங்கியுள்ளார் அன்சார். அந்த கடன் வாங்கி பல மாதங்களாகியும் அந்த பணத்திற்கு வட்டி மட்டுமே கட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் தன்னுடைய அவசர தேவைக்காக அடிக்கடி வெளியிலும் கடன் வாங்கியுள்ளார். இத்தகைய சூழலில் அன்சாரிடம் கடன் கொடுத்தவர்கள் பணத்தை திருப்பி கேட்டு தொந்தரவு செய்துள்ளனர். அந்த சமயத்தில் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த மகன் மற்றும் மனைவி மும்தாஜ் ஆகியோர் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்குமாறு அன்சாரிடம் தினம்தோறும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் இது குடும்ப பிரச்சனையாக மாறியது. இந்த நிலையில் அன்சாரிடம் கடன் கொடுத்த மகளிர் குழுவினர் பணத்தை வசூலிப்பதற்காக வீட்டிற்கு வந்துள்ளனர். அப்போது வீட்டிலிருந்த மும்தாஜ் ஓரிரு வாரங்களில் பணத்தை திருப்பி தருவதாக கூறியிருக்கிறார். அந்த நேரத்தில் வீட்டிற்குள் வந்த மகளிர் குழுவினர் மும்தாஜை கடும் வார்த்தைகளால் திட்டுவிட்டு சென்றதாக சொல்லப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மும்தாஜ் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகியுள்ளார். அதேவேளையில் ஊர் முழுக்க கடன் வாங்கிய அன்சார் அந்த பணத்தை திருப்பி கொடுக்காமல் தொடர்ந்து காலதாமதம் செய்து வந்திருக்கிறார். இதனிடையே கடனை கட்டாமல் இருந்த கணவர் அன்சாரின் செயலால் கடும் விரக்தியடைந்த மனைவி மும்தாஜ் மற்றும் மகன் இம்ரான் ஓர் அதிர்ச்சி முடிவு ஒன்றை எடுத்திருக்கின்றனர். அந்த வீட்டில் ஆள் இல்லாத சமயத்தில் தாய் மும்தாஜும் மகன் இம்ரானும் ஒரே அறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கப்பக்கத்தினர் உடனடியாக பேரணாம்பட்டு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர்.
அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த போலீசார் உயிரிழந்த மும்தாஜ் மற்றும் இம்ரான் ஆகியோரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பேரணாம்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது தாயும் மகனும் தற்கொலை செய்து கொள்வதற்கு முன்பு இருவரும் கண்ணீருடன் பேசி வெளியிட்ட வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியா உள்ளிட்ட தளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
पूरा एक्सेस लेने RBL L&T सुस्ती मगली लोन पूरे ले लग चलेगा। क्या आती भी है तो मेरा बाबा को पकड़ो, हमारा हाथ से होता नहीं, हमें चल जाती, हमारा हाथ से होता नहीं, चल जाती हमें, सब भी हमने माफ़ कर लिया, होता नहीं। क्या आती भी मेरा बाबा को पकड़ो, किसके ऐसे भी होता नहीं। आज जाने भी खड़ा खड़ा लोन ना ले लिया है।
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.